ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா எங்கே சொல்லி நிறைய கமெண்ட் வந்துட்டுருக்கு. அதுக்கு வந்து ரீசன் வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா அதுக்கான காரணம் சொன்னால் வருஷ கணக்காகும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் பார்க்கக்கூடாதுன்னு நினச்ச ஒரு சம்பவம் வந்து நான் பார்த்துருக்கேன். நான் இதுக்காக தான், இந்த காரணத்துக்காக தான் நான் வந்து அப்பா மூஞ்சிலும் முழிக்கல, அப்பா நம்ம அப்பா இருக்க ஊருக்கும் நான் போகல. நம்ம சொந்த ஊர் தான். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா இப்படி ரத்த கரையாக இருக்குது. இதுக்கான காரணத்தை சொல்லணும்னா இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோரியே எப்படி சொல்கிறதுனா, இல்லை அந்த அப்பாவோட மைண்டை ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு இருக்க பொசசிவ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து ஃபேமிலியில் இருக்க நான் இருக்கேன்னா எனக்கு வந்து கூட பிறந்த தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அதை அட்வொகேட்டாக படிக்கான்னு சொன்னேன்ல அவள், திருப்பி அம்மா, நான், இந்த நாலு பேர் மட்டும்தான் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி மைண்டில் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து யாருமே இருக்காதிங்க. இப்போ எங்கள் அப்பா வந்து வீடியோ பார்க்குறாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால தான் எங்கள் அப்பாவுக்கும் மண்டையில் ஏறணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் பார்த்தீங்க, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல அனுசா பொசசிவ்னஸ் வந்து எவ்வளோ இருக்கணும். இப்போ நீ என்கிட்ட இருக்கான்னு, நீ என்கிட்ட இருக்கான்னா, இப்போ நானே உன்கிட்ட இருக்கேன்னா அந்த லிமிட் இருந்தால் தான் அந்த லிமிட்டோட இருக்கும். அப்படி இல்லைன்னா கோவம் தானே வரும். ஆமாம், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து ஹெவியாக ரொம்ப ஹெவியாகிட்டு இருக்கும். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப சமாளித்து போயிட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்லேருந்தே இருந்திருக்கு. இப்போ நாலு இப்போ ஃபேமிலியில் வந்து இப்போ அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலுமே வந்தால் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு ஆகிட்டாங்க. அப்போ அவங்க மேலே வந்து அதிகமாக நம்ம பாசம் வச்சுருக்கணும். இப்போ அது வந்து நம்ம தப்பாகவும் சொல்ல இது இல்லை, இது வந்து அவங்களோட மைண்டு, இப்போ அப்பாவோட மைண்டு அந்த மாதிரி இருக்குது. இப்போ அது வந்து ரொம்ப ஹெவியாகி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ செவுத்துல வந்து இப்போ ஊர் ஃபுல்லாக வீட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எழுதி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களை குறை சொல்லி, இப்போ நம்ம கூட யார் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்கள வந்து குறை சொல்லி அவங்கள வந்து திட்டி இது பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. இப்போ இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா அப்பாவுக்கு தான் இந்த எங்கள் அப்பாவுக்கு தான் இந்த பதிவு பார்க்குறதுக்காக. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் உங்களை கூப்பிட்டு போய் நிறையா நேரம் வந்து அட்வைஸ் பண்ணியாச்சு. காரில் தனியாலாம் கூப்பிட்டு போய் மனுஷனா தனியாக கூப்பிட்டு போயிட்டு வந்து இப்படி தான் இருக்கும். உங்களை விட யார் மேலேயும் பா பாசம் அதிகமாக இருக்காது. இப்போ அப்பா அம்மா தானே ஃபஸ்ட்டு எல்லாருக்கும். இதுதான் இருக்கும் காரணம். அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க, எங்களுக்காக வாழுங்க. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வாழ்ந்துட்டீங்க, இப்படி தான் வாழ்க்கை இதான் வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்ந்துட்டீங்க. இனி வந்து எங்களுக்காக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எ எவ்வளோ எத்தனையோ நாள் அட்வைஸ்லாம் கொடுத்தாச்சு. அட்வைஸ் வந்து நான் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் சொல்லி பார்த்தாச்சு. அதை வந்து அவங்க அதை கேட்குற மாதிரில. அதான் அது பிடிவாத குணம், ஈகோ எல்லாமே இருக்குது. அது வந்து நம்ம அதை நீங்கள் மாற்றணும். அது இனி வந்து மாற்றி பிரயோஜனமும் கிடையாது. இனி வந்து ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு, எல்லா கதையும் முடிஞ்சு போச்சு. இப்போ போயாச்சு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் பண்ண வேண்டிய கதையும் இல்லை. நீங்கள் வந்து வெளியில் என்னெல்லாம் பேசுகிறீங்க எல்லாமே எனக்கு தெரியும். எல்லாமே நான் கேட்டுட்டு தான் அமைதியாக இருக்கேன். நான் வந்து எதுக்கு அமைதியாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பேசினேன்னா என்ன அறியாமல் நான் நாலு வார்த்தையை விட்டுருவேன். நாலு வார்த்தையை நான் விட்டுட்டேன்னா, நான் விடுறேன்னா காரணம் வந்து சித்தி பொண்ணு திவ்யா வச்சு அனிசா, எனக்கு வந்து அவளை வந்து நீ குறை சொன்னா நான் ஏற்றுப்பேனா? நீ சொல்ல மாட்டேன். அதுக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன். எங்கள் அப்பாட்டே நான் சொன்னேன், அப்பா அம்மா எல்லாரை விட அவள் அவள் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக எனக்கு முக்கியம். ஏன்னா அவளை வந்து நான் அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு வரல, நான் தான் பார்ப்பேன்னு கூப்பிட்டு வந்திருக்கேன். அவளையுமே நீங்கள் வந்து நிறைய கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க அவளை எங்கே எங்கேன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட்டு கமெண்ட்டில் நேரடியாகவே கேட்டாங்க, அவளை வச்சு நீ சம்பாதிக்கலன்ற மாதிரி. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு நான் அவளை காமிக்கல. திருப்பி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கண்டவங்கலாம் வீடியோக்குள்ளே வராங்க அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கள் அப்பாவும் சொல்லியிருந்தாங்க. கண்டவங்க வந்து யாரை மென்ஷன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரில. கண்டவங்கன்னா வரவங்க எல்லாருமே கண்டவங்க தானே. ஆமாம், அந்த மாதிரி அப்பாவோட மைண்ட் ஆகிட்டு அப்போ அவளையுமே குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவளை வந்து குறை சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கோவம் வந்துச்சு. நான் வந்து இதுக்கு மேலே எனக்கு நீங்கள் இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லாதுங்க. பேரன், அதாவது வீட்டுக்கு வந்தால் பேரன் பேத்தி. இப்போ நான் இப்பவும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், வீட்டுக்கு வரீங்களா? இப்போ நம்ம எங்கள் ஊர்லேயும் வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்கும் சொல்கிறேன். நான் இப்பவும் வந்து நாங்கள் வந்து விரட்டி அடிக்கவோ அவங்கள வந்து வீட்டுக்கு வராதாங்கன்னு சொல்லவோ இல்லை. இப்பவும் நான் என்ன சொல்கிறேன், பேரன் பேத்தி இருக்காங்களா, பேரன் பேத்தியை கொஞ்சினீங்களா, வந்தீங்களா, போனீங்களா, அதுக்கப்புறம் வந்து அவங்க வராங்க இவங்க வராங்க. அதாவது என்னோட லைஃப்பில் வந்து நான் என்னால் வந்து அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு நான் என்னால் ஒதுங்கி இருக்க முடியாது. எனக்கு வந்து எல்லாருமே வேணும். நான் இப்பவும் என்ன சொல்கிறேன்னா, அனிசா ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி, இப்போ மச்சான் ஃபேமிலியாக இருக்கட்டும், நம்ம கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம் வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியல. உனக்கு பிடிக்குமா சார்? அம்மா அன்னைக்கு கூட சொன்னாங்க, இப்போ அனிசா உங்கள் ஃபேமிலி அம்மா அன்னைக்கு நான் ஃபோனில் பேசும்போது சொன்னாங்க, இப்போ இந்த மாதிரி வந்து அவள் குடும்பத்தில் வந்து இப்போ நான் இல்லைனாலும் அவள் குடும்பத்தில் பார்த்துக்கிறதுக்கு வந்து தெசமலை அத்தையை சொன்னாங்க. இப்போ அவைய வந்து அத்தையை தெசமலை அத்தையை எல்லாருமே இப்போ அம்மான்ற இதை போக்குறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அம்மான்ற பாசத்தை வந்து அம்மான்ற உறவை வந்து மாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. இருந்தாலும் அம்மாவோட மைண்டு சொல்கிறேன், இருந்தாலும் அந்த அளவுக்கு இருக்காங்க.
ம்.
அதை வந்து நம்ம அதை நினச்சி பெருமைப்படணும் அப்படின்னு, அதை நினச்சி நம்ம பெருமைப்படணும் அப்படின்னு அம்மா அன்னைக்கு இன்னைக்கு இப்போ தான் நான் அனிசாட்டே சொல்கிறேன். நான் அதை நினச்சி நம்ம இல்லை அப்பாவை சொல்கிறவ அதை நினச்சி நம்ம பெருமைப்பட்டு நம்ம பையன் வந்து இந்த மாதிரி குடும்பத்தில் வாக்கப்பட்டிருக்கான், பொண்டை பொண்ணை வாக்க வாக்கப்பட்டு கொடுத்த மாதிரி பையன் வாக்கப்பட்டிருக்கான், நல்லா இருக்கான், சந்தோஷமா இருக்கான்.
ஆ ஆ.
அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். இப்போ அந்த மைண்ட் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா மைண்ட் ஊரில் எல்லாருமே நினைப்பாங்க இப்போ நம்ம மேலே தப்பு மாதிரி. இப்போ அம்மாவோட மைண்டில் எத்தனை எவ்வளோ கஷ்டம் இருக்குது.
சரி சரி.
நீ எதுவும் கருத்து சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, அடிச்சு சொல்ல மாட்டாலும். இப்போ அம்மாவோட மைண்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கஷ்டம் இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு தான் என்கிட்ட ரெண்டு மூணு வார்த்தை சொல்லியிருக்காங்க அம்மா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி சொல்கிறது, அம்மா இப்போ அப்பா வந்து இப்போவுமே நான் என்ன சொல்கிறேன்னா அப்பா அப்பா தான், அது வந்து மாற போகிறது கிடையாது. என்னைக்கு வந்தாலும் அப்பா அப்பா தான். என்றைக்குமே மாறி வந்தாலும் நான் ஏற்றுப்பேன். ஏற்றுப்பேன்னா அந்த பழைய மைண்ட் இருக்காது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அப்பா வந்தாலுமே பழைய பாசம் கண்டிப்பாக இருக்காது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இப்போ இவ்வளோக்குள்ளே பண்ணதுக்கப்புறம் நான் இன்றைக்கும் லாஸ்ட்டாக வந்து அப்பா என்ன பண்ணாங்கன்னா தசராவோட அனிஷாட்ட போயிட்டு அனிஷாட்டையும் அத்தைட்டையும் போயிட்டு இந்த மாதிரி நான் வீட்டில் செவுத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபுல்லாக அடுத்தவங்கள ஏசி திட்டி எடுத்து கொண்டாடி எழுதி போட்டு இன்னைக்கு வந்து அழிச்சிருக்காங்க.
சரி.
நேற்று அழிச்சு போட்டு அந்த வீடு வீடு மாதிரியா இருக்குது. அந்த வீடை கட்டுறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ போ போ இது பண்ணியிருப்போம், எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி இருப்போம். அது இவ்வளோ இத்தனைக்கும் அந்த வீடு கட்டும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நினச்சா நாங்கள். அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின வீடு அது. சுனாமி வீடு தான். சுனாமி வீடு வந்து சுனாமி வீடு மாதிரி அது இல்லை. அந்த வீட்டை பார்த்து சுனாமி வீடுன்னு யாராவது சொல்லுவாங்களா? அவ்வளோ தூரம் மதில் சுவரை போட்டு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணோம். அவங்க நினச்சா வந்து ஃபீல். நான் இப்பவுமே என்ன சொல்கிறேன், யார் எங்கள் நைனாவுக்கு நான் ஃபோன் அடித்து நான் பேசுகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. இப்போ ஒரு நிமிஷம் நம்ம ஃபோன் அடித்தோன்னா அதை மற்ற ஃபேமிலி மாதிரி நம்ம சண்டை போட்டு நாரி திருப்பி நம்ம ஒரு வார்த்தை சொன்னாலும் நான் வந்து தாங்கிட மாட்டேன். இப்போ அவையில் வந்து நான் சண்டை போட்டு திட்டினாலுமே அதுதான் அட்வான்டேஜாக இருக்குமான்னு தெரில எனக்கு. இல்லை என்னோட மைண்டு என்ன நான் இவன் இப்படி தான் சொல்லி என்ன அதை அட்வான்டேஜாக நினைக்கிறீங்களா என்னன்னு தெரில எனக்கு. இனி வந்து இதுக்கு மேலே சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கு மேலே வந்து சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி நீங்கள் வெளியில் சொன்ன வார்த்தைகள் ஒன்று ஒன்று நான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன். நீங்கள் யார்கிட்ட என்னென்னலாம் பேசுகிறீங்க எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் இதுக்கு மேலே வந்து சே சேரணுன்ற மைண்ட் வந்து சத்தியமாக எனக்கெலாம் இல்லை. சேர முடி சேரனா மாட்டோம், ஆனால் பாசம் இருக்கும், அவ்வளோதான். இதோட முடிஞ்சது முடிஞ்சது தான், இதோடய போட்டோம். ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை கூட எங்கள் அப்பா விட்டாங்க. இன்னொருத்தர் வந்து அவங்க வந்து நல்லவங்க தான், என் பையனோட அவன் நல்லவன். இந்த வார்த்தை வந்து எந்த அப்பாவும் சொல்ல மாட்டாங்க. பையனோட நல்லவன்னா யார் சொல்லுவானு சார்? இல்லை அந்த வார்த்தையெல்லாம் நம்ம கேட்க முடியாது. அதுக்கு மேலே நிறைய வார்த்தைலாம் விட்டுருக்காங்க. இனி வந்து பிரச்சனை என்ன வேணால் எங்கே வேணால் பண்ணிட்டு போட்டோம், யார்கிட்ட வேணால் பண்ணிட்டு போட்டோம். நான் அதான் சொல்கிறேன், நம்ம யார் வந்து கேட்டாலுமே நம்ம உண்மை கதையை சொல்கிறோம். இப்போ ஒரு இப்போ இது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டு அந்த லெவலில் பெய்யாச்சு. இப்போ நம்ம இன்னொருத்தர் வந்து அது யாருன்னு நான் சொல்ல விரும்பல. அவங்க வந்து நமக்காக தான் இவ்வளோ நாள் விட்டாங்க. இப்போ இப்போவும் என் மூஞ்சிக்காக விட்டாங்க. சுரேஷ் வந்து ஏதாவது இதாக நினச்சிருவான், கொண்டா இது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சாங்க. இப்போ வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களே கேட்டால் போலீஸ் ஸ்டேஷன்லேயே கேட்டாலும் நம்ம உண்மை கதையை சொல்ல போகிறோம். இப்போ என்ன நடந்தோ அதான் சொல்ல போகிறோம் நம்ம. மற்றபடி நம்ம அதை மீறி எதுவுமே சொல்ல போகிறதில்ல. இப்போ நான் இப்போ திவ்யை பற்றி சொல்கிறது வந்து என்னால் தாங்க முடியாது. நிறைய வார்த்தைகள் விட்டுட்டு இருக்கீங்க அப்பா. இதுக்கு மேலே ஏதாவது பேசினா வந்து நான் வேறு மாதிரி இறங்குவேன். இதுக்கு மேலே இவ்வளோ தான் வந்து லிமிட்டு உங்களுக்கும்.
சரி. கொஞ்சம் பார்த்து.
அவ்வளோதான். நான் நேரடியாக சண்டை போடுறதுக்கு வந்து நான் அப்பான்ற மரியாதை இன்னும் வச்சுட்டு இருக்கேன். இது வந்து கெடுத்துறாதுங்க, அவ்வளோதான்.